Hallelujah, praise the Lord. கர்த்தருடைய பிள்ளைகளே, எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். பெரிய காரியத்தை உங்கள் வாழ்க்கையில் கர்த்தர் செய்து கர்த்தர் உங்களை மகிழ பண்ணுவார். ஆண்டவருடைய பிள்ளைகளே, ஒவ்வொரு நாளும் கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில் ஆண்டவர் ஜெபத்திற்கும் ஒவ்வொரு விண்ணப்பங்களுக்கும் ஆண்டவர் பதில் கொடுத்து ஆமென்றும் ஆமென்றும் விண்ணப்பத்திற்கு பதில் கொடுத்து கர்த்தர் வழி நடத்தி கொண்டு வருகிறார். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஒரு வசனத்தை நான் வாசிக்கிறேன். சங்கீதம் முப்பத்தி ஒன்பதாவது சங்கீதம் மூன்றாம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். என் இருதயம் எனக்குள்ளே அனல்கொண்டது, நான் தியானிக்கையில் அக்கினி மூண்டது, அப்பொழுது என் நாவினால் விண்ணப்பம் செய்தேன். கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த வசனத்தின்படி இருதயம் கர்த்தருக்குள்ள ஆண்டருக்குள்ள அனல் கொள்ள வேண்டும். எப்படி அனல் கொள்ளும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவருடைய வேத வசனத்தை தியானிக்கும் பொழுது, அவருடைய சத்தியத்தை தியானிக்கும் பொழுது, அதை வாசித்து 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 அப்படியே கர்த்தருக்குள்ளே நீங்கள் அனல் கொள்ள ஆரம்பிக்கணும். அதுதாங்க நம்முடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய மருந்து. நல்லா கவனிங்க. இந்த அனுபவம் எனக்கு பயங்கரமாக நான் அனுபவப்பட்டிருக்கிறேன். வசனத்தை வாசிக்க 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 என்னுடைய இருதயம் அப்படியே அக்னியாய் மாறுகிறதை நான் பார்த்துருக்கிறேன். அந்த வசனத்தை தியானிக்க தியானிக்க என்னுடைய நாவினால் விண்ணப்பம் வருகிறதை, ஜெபம் வருகிறதை நான் பார்த்துருக்கிறேன். அப்படியே விண்ணப்பம் பண்ணுவேன் பாருங்களேன். ஆவியில் நிறைந்த அந்நிய பாஷையில் பேசி அப்படியே விண்ணப்பம் பண்ணுவேன். அந்த அனுபவங்கள் எனக்கு நிறைய வந்திருக்குது. வசனத்தை வாசிங்க, கர்த்தருக்குள்ள அனலாக இருங்க. கர்த்தருக்குள்ள அனலாக இருந்து, அதாவது வசனம் சொல்லுகிற அனலாக இருந்து கர்த்தருக்கு ஊழியம் செய்யுங்கள்னு சொல்லி வசனத்தில் வசனத்தின்படி நீங்கள் வாசித்து அனலாக இருந்து இதை தியானித்து ஜபத்திலும் விண்ணப்பத்திலும் கர்த்தருடைய சமத்தில் காத்திருந்து பெரிய காரியத்தை ஆண்டவருக்காக சாதிங்க. கர்த்தர் உங்களுக்கு கிருபை தருவார், கர்த்தர் உங்களுக்கு பலன் தருவார். ஜெபிக்கட்டுமா உங்களுக்காக? நல்ல தகப்பனே, இந்த நல்ல வேலைக்காக ஸ்தோத்திரம். ஆவியில் அனலாக இருந்து உமக்காக ஊழியம் செய்ய, உமக்காக சவாலாக நிற்க கர்த்தர் கிருபை செய்யுங்க ஆண்டவரே. வசனத்தை தியானித்து தியானித்து ஜெபித்து கர்த்தருக்குள்ள பெரிய காரியங்களை சாதிக்க கர்த்தர் உதவி செய்வீராக. எல்லா தடைகளை உடைத்து போடும், அற்புதங்கள் நடக்கட்டும். சாந்தா ரபாலா தியாக்கா ரபா. Oh mighty God, in the name of Jesus, உம்முடைய பிள்ளைகள் மேலே அந்த அக்கினி அனல் இறங்குவதாக, உம்முடைய வல்லமை வெளிப்படுவதாக, அற்புதம் நடப்பதாக. ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க, மூடி மறைங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you. அனலாக இருந்து கர்த்தருக்காக நில்லுங்க, பெரிய காரியத்தை கர்த்தர் செய்வார். ஆமென், ஆமென்.